வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் தென்னை மரமானது சிவப்பு கூன் வண்டு மற்றும் காண்டாமிருக வண்டு தாக்குதலால் தாக்குதலுக்கு உள்ளான மரத்தை தற்போது காணலாம். பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மூன்று ஆண்டுகள் கடந்து நான்காவது ஆண்டு துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு தென்னை மரமானது அது கொண்டல் சரிந்து முழுமையும் பாதிப்பு உள்ளாகிவிட்டது. தற்போது அடி அடுத்த மரமும் அதே போல் அந்த நோய் தாக்குதலுக்கு உட்பட்டு அதன் தலைப்பகுதி சரிந்து விட்டது. அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம். பெரும் சேதத்தை ஏற்படுத்தி விட்டது. இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து இரண்டு மரங்களுமே நோய் தாக்குதலுக்கு உட்பட்டு காணப்படும் அந்த காட்சியை பார்க்கலாம் நண்பர்களே. காரணம் தற்போது பார்த்தீங்கன்னா அருகாமையிலேயே குப்பை குழியானது வைத்திருந்தோம். அதிலிருந்து அந்த புழு உற்பத்தியாகி அந்த வண்டானது உற்பத்தியாகி பாதிக்கப்பட்டிருக்கும் என்று நம்முடைய கருத்தாக இருக்கிறது. இந்த வீடியோ பதிவினை முழுமையும் பாருங்கள் நண்பர்கள் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள் நண்பர்களே. நான் செய்த தவறை நீங்களும் செய்ய வேண்டாம். தென்னை மரத்தின் அடிப்பகுதியிலேயே குப்பை குழிகளை அமைக்க வேண்டாம் என்பது நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த வீடியோ பதிவை நான் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமது விவசாய கலைஞர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவினை பாருங்கள் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே.